பிறக்கும்போதே உறுதி செய்யப்பட்டதுதான் இறப்பு என்பது. உடலை விட்டு உயிர் பிரிந்ததற்கு பின் பூத உடலை அடக்கம் செய்வதற்கு ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஏன் ஒவ்வொரு ஊர்களுக்குமே அடக்கம் செய்வதில் சில வேறுபாடுகள் இருக்கலாம். உதாரணமாக வட இந்தியாவை எடுத்துக்கொண்டால் காசியில் உடலை அடக்கம் செய்தால் புண்ணியம் என்று கருதி கங்கையில் உடலை கிடத்தி விடுவார்கள் அல்லது எரித்து சாம்பலை கங்கையில் கரைத்து விடுவார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை உடல் அடக்கத்திற்கு பின்பற்றப்படும் பல்வேறு பழக்க வழக்கங்கள், வேறுபாடுகள் ஆகியவற்றில் ஒப்புமை கொண்ட ஓர் இடம்தான் ஓயாமாரி. திருச்சியின் சுற்று வட்டாரங்கள் பல பகுதிகளிலிருந்தும் மரித்தோரை எரித்துக் கொண்டே இருப்பதால், அதாவது ஓயாமல் எரித்துக் கொண்டே இருப்பதால் ஓயாமாரி என்று இவ்விடத்திற்கு பெயர் வந்தது. காசிக்கு நிகரான ஊர் தமிழகத்தில் சுடுகாடு என்றால் அது ஓயாமாரிதான். இங்கு தகனம் செய்வதால் செய்த பாவங்களை போக்கி சொர்க்கத்திற்கு இங்கு தகனம் செய்வதால் செய்த பாவங்கள் நீங்கி சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று நம்புகிறார்கள். வேறு எந்த சுடுகாட்டிற்கும் மயானத்திற்கும் பெண்கள் செல்ல மாட்டார்கள். ஆனால் திருச்சியில் இருக்கும் ஓயாமாரி சுடுகாட்டில் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், ஆண்கள் என அனைவரும் ஒன்றாக வருவார்கள். ஏனென்றால் இங்குதான் அரிச்சந்திர ராஜா, பைரவர், அங்காள பரமேஸ்வரி அம்மன் போன்ற தெய்வங்கள் இருப்பதால் இங்கு வருவதற்கு யாருக்கும் அச்சம் இல்லை, தயக்கமும் இல்லை. இங்கு வந்து தங்களுடைய வேண்டுதலை வைத்து பூசணிக்காயில் தீபம் ஏற்றுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் 9 வாரம் அல்லது 12 வாரம் தேங்காயை பூஜை செய்து பைரவர் காலில் வைத்து வீட்டிற்கு எடுத்துச் சென்று தேய்பிறை அஷ்டமி அன்று தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் அதை ஜாதக குண்டத்தில் இட்டு கால பைரவரிடம் ஆசி வாங்கி செல்கிறார்கள் பொதுமக்கள். அது மட்டுமல்லாமல் மயான கொள்ளையும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விளக்கு போடுதல் மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காவிரி ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் கோவில் சிறப்பு பற்றி அங்கு இருக்கும் கோவில் அர்ச்சகரும் பக்தர்களும் என்ன கூறுகிறார்கள் என்பதை வாங்க பார்க்கலாம்.
கோயிலோட சிறப்பு பேசலாமா? கோயிலோட சிறப்பு என்னன்னா, குரு ஹரிச்சந்திர பைரவர் அப்படிங்கிறது காஷிக்கு அடுத்த நிகராக இருக்குது. கரை ஓரத்தில் இருக்குது, ஓயாமரி கரையில் இருக்குது. எனி டைம் எரிந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அது ஓயாமரிங்கிற பேர் வந்து. ஹரிச்சந்திர பைரவர் நேம் வந்தது என்னன்னா, ஹரிச்சந்திர பகவான் வந்து வெட்டியான வேலை பார்த்து ஒரு விஷயத்துல மன்னராக இருந்து அவர் வந்து ஒரு விஷய வேலையை பார்த்து பண்ணதால தான் எல்லா சுடுகாட்டுலையுமே பார்த்தோம்னா மயானத்துலையும் பார்த்தோம்னா ஒரு ஒரு ஹரிச்சந்திரன் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க, ஹரிச்சந்திரன் இருப்பாங்க கண்டிப்பா. அவங்க வந்து பாடி வந்து அங்கே ஹரிச்சந்திரன் முன்னாடி வச்சு ஐயா காமிச்சு, ஐயா நீங்கள் நல்லபடியாக வந்து ஆத்மா சாந்தி அடையணும் அது போல இந்த ஒரு கோயிலோட சிறப்பே தான். ரெண்டாவது என்னன்னா, காலபைரவர் கோயிலில் இங்கே வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல். மெயின் என்னன்னா, அஷ்டமி அன்னைக்கு வந்து இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். எனி டைம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த கடன் தொல்லை பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, மாந்தி தோஷங்கள், இது மாதிரி நிறையா விஷயங்களுக்கு அன்னைக்கு வந்தால் தீர்வு வரும். வர 12ஆம் தேதி அஷ்டமி, வர 12ஆம் தேதி அஷ்டமி அன்னைக்கு வந்து கார்த்திகை அஷ்டமி, அவரோட பிறந்த அஷ்டமி, அது பெரிய அஷ்டமி.
திருச்சியிலேயே இது காசிக்கு நிகரான இடம் அப்படின்னு சொல்லி
ஆமாம் ஆமாம்.
யாருக்கா இருந்தாலும் இங்க பண்ணா காசியோட
அப்படி இல்லை, அதாவது யாருக்காக தான் காசு வேணும்னா இங்கே அங்கே பண்ணுறதுக்கு இங்கே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். பண்ணால் அது மோட்சமாகும்.
எல்லாமே வந்து வேண்டிட்டு போவாங்க.
போவாங்க, வேண்டிட்டு போவாங்க. ஒரு விஷயத்த ஐ மீன் அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு ஒரு தேங்காய் இங்கே ஐயாட்டம் வாங்கிட்டு போய் நம்ம வீட்லேயோ இல்லை தொழில் ஸ்தானத்துலேயோ ஏதாச்சும் ஒரு குடும்ப பிரச்சனைக்கோ அதை வச்சு அடுத்த அஷ்டமிக்கு வந்து அந்த யாகம் வருது. யாகத்தில் போட்டு போனால் அந்த பிரச்சனை ஒரு 7 அஷ்டமி 9 அஷ்டமி அவங்களுக்கு ஒரு கணக்கு வச்சு போனாங்கன்னா அது ஒரு நல்லது, இது சிறப்பாக இருக்கும். இதுதான் ஒரு விஷயம்.
இங்க வந்து எனி டைம் மக்கள் வருவாங்க.
எனி டைம் இருப்பாங்க, ஃபெஸ்டிவல் இல்லை, எனி டைம் வருவாங்க. மோஸ்ட்லி க்ரௌட் அதிகமாக இருக்குன்னா சண்டேஸ், ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை 4:30 to 6 அது போட்டு அஷ்டமி தான், தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி வந்து இதாக இருக்கும். வருஷத்துல ஒரு டைம் பிப்ரவரி மாசி மயான கொள்ளை நடக்கும், அம்மா மயான கொள்ளை. அப்போ வந்து என்னன்னா பாடியை நம்ம ஒரு விஷயத்துல எது குத்தி சாப்பிடுவோம், அந்த ஒரு ஸ்பெஷல் இன்னமும் இருக்காது, இன்னும் வருஷம் வருஷம் இருக்காது. அது எப்போனா பிப்ரவரி லாஸ்ட் இல்லை மார்ச் அந்த சமயத்தில் ஓப்பன் பண்ணுவோம். இதுதான் அதோட சிறப்பு. தான் மோஸ்ட்லி 9 மணி 10 மணி வரைக்கும் கும்பல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இரவு நேரத்துல.
இரவு நேரத்திலேயே.
அதுக்கப்புறம் 11 மணி 12 மணி பூஜை பண்றவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் இங்கே வந்து சாமி கும்பிட்றவங்க இருப்பாங்க. சாமி நார்மலாக ஒரு ஒரு பர்சன் வராங்கன்னா அவங்க என்ன கண்ணோட்டத்துக்கு வராங்க, கோயிலுக்கு வர்றது, கோயில் நடைங்கிறது 9 மணி வரையும் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கும். அதுக்கு மேலே கோயில் சாப்பிடுவாங்க. மார்னிங் வந்து 7 o'clock open.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் லவன்.
இங்க என்ன?
நான் இங்கே அர்ச்சகராக தான் இருக்கேன். இந்த கோயிலோட சபதம் வெங்கடேசன் பேர். வெங்கடேசன் தான் அங்காளம்மன் கோயில் பெரிய கடை வீதியில இருக்கு. அதோட கனெக்டிவிட்டி தான். முதல் சபம் பார்த்தோம்னா அம்மா தான் இங்கே அங்காள பரமேஸ்வரி காளி தான். அவங்க அப்புறம் ஐயா வருவாங்க. இதுதான் இங்கே சிறப்பு. இது வரையுமே வந்து இங்க வந்து யாருமே கெட்டு போனதோ ஒரு விஷயத்த இந்த சாமியை கும்பிட்டு நாங்கள் எதுவுமே தான் இருக்கு. 100% 200%. இது இங்க ஐதீகம். ஒரு இங்க இருக்க சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியும். அஷ்டமிக்கு நீங்க வந்தீங்கன்னா தெரியும், அந்த க்ரௌடை பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்க விசாரிக்கும் போது ஒரு நீங்க நார்மலா நியூஸ்ல சேகரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும். அவ்வளோதான். Thank you.
நாங்கள் திருச்சியில் தான் இருக்கோம். காலபைரவருக்கு வாரம் வாரம் வந்துட்டு போவோம். எங்கன்னா என்ன குறைபாடு இருக்கோ, கடன் பிரச்சனை, இது செய்வன மந்திரம், எந்த இதாக இருந்தாலும் இவர்கிட்ட கோரிக்கை வச்சோம்னா விலகி போயிடும். நமக்கு கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் விலகும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் வந்து விளக்கு, பூசணி விளக்கும் தேங்காயில விளக்கு போடவும் இருந்தால் இன்னும் நல்ல பரிகாரம் எல்லாம் நம்ம என்ன மனசுல இருக்கோ நினச்சிக்கிட்டு நம்ம இது பண்ணோம்னா நிறைவேற்றி கொடுப்பாரு. காலபைரவர் ஹரிச்சந்திரன் பேக் சைடு இருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகுகால நேரத்துல விளக்கு போடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். எல்லாருமே நிறைய கும்பல் அப்போதான் நிறைய பேர் வருவாங்க. பூஜை நிறைய நடக்கும். நாங்களும் எங்களால முடிஞ்சப்போ அப்பப்போ வரப்போ வாரம் வாரம் வந்துட்டு போவோங்க. இதுதான் கோரிக்கை எல்லாம் நிறைவேறுங்க. எந்த ஒரு இதுவும் என்ன நம்ம கஷ்டத்தை சிரமம் சிறுக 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 குறைச்சிருவோம். 8 9 வாரம், 7 வாரம், 15 வாரம் இப்படின்னு ஒரு கணக்கு பார்த்து நம்ம போட்டோம்னா அதுக்கு தகுந்த நம்ம பரிகாரம் என்ன வேண்டுகோள் வைக்கிறோமோ அத்தனையுமே நிறைவேறது. நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுதுங்கிற காரணத்தினால மெனக்கட்டு இங்க வந்து விளக்கு போட்டு அவங்கனால என்ன முடியுமோ ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு அது செஞ்சுட்டு போறாங்க. சக்சஸ் ஆகுது. நல்லபடியா இருக்காங்க. மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். சரிங்களா? சந்தோஷம். என் பேர் கலாராணி.
இங்கே வரோம். நாங்கள் திருச்சியிலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். ஆனால் ஓயாமரின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சாமி காலபைரவர் இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு தான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க, உள்ள பார்த்தா அந்த சைடு பார்த்தா புணங்களை எரிந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு பார்த்தா நம்ம அங்காயி கோயில் ஃபர்ஸ்ட் அங்காயி தான் தரிசிக்கணும்னாங்க, தரிசித்தோம். அடுத்து வந்து காலபைரவர் தரிசித்தோம். அடுத்து அரிச்சந்திர தரிசித்தோம். ஆனால் நினைத்த கோரிக்கை நிறைவேறது என்ன வர்ற மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu கால பூஜை சிறப்பாக இருக்கும், கூட்டம் இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து தேவபுர அஷ்டமி அன்னைக்கு ஃபேமஸாக கூட்டம் வரும், வெளி மாவட்டத்துலேருந்து வந்து போகிறாங்க அப்படின்னு நினைத்த கோரிக்கை நிறைவேறுது அப்படின்றாங்க.
இல்ல இப்ப நீங்க வேற யாரும் சொல்லி வந்தீங்களா? இல்ல இன்னைக்கு நீங்களா வந்தீங்களா?
இல்லை யாரும் நாங்களாக தான் வந்தோம்.
நீங்களா வந்தீங்க.
நாங்களா வச்சிருக்கோம், கோரிக்கை இருக்கு, வச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம்.
உங்களுக்கு எதுவும் கோரிக்கை இருக்கா? இல்ல திடீர்னு வந்திருக்கீங்க. இல்ல உங்களை அவர் உள்ள கூப்பிடுறாருன்னா எதுவும் கோரிக்கை இருக்கான்னு
ஆமா, கோரிக்கை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ஓகே, நல்லபடியா நிறைவேறும்.
நிறைவேறும்.
பார்த்தா ஓயாமரிக்கு வந்து வரமாட்டாங்க, பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க பார்த்தா பணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கு. ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க எல்லாம் இங்கே வந்து குளிக்கிறாங்க, இங்கே சாமி கும்பிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு அபூர்வம் வித்தியாசமா இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லாம் நினைக்கிற கோரிக்கை நிறைவேறுதுன்னு சொல்லி அவங்க மக்கள் வரவங்க எல்லாம் சொல்றாங்க. பூசாரி இங்கே தான் முத முத கேட்டான், இங்கே நீங்க வாரம் வாரம் 4:30 to 6 ஃபேமஸாக இருக்காங்க. தேவபுராஷ்டமி கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி மாசி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னாங்க. நேற்று கோரிக்கை நிறைவேறணும் நம்பிக்கையோட வந்திருக்கோம்.
இல்ல, கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.
நன்றி.